அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து கூந்தல் வந்து நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரணும் அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸ் படி செய்யுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உறுதியளிக்கிறேங்க. முடி நல்லா அடர்த்தியாக வளரும், முடி கொட்டவும் கொட்டாது, நல்லா கருமையாக வளரும். வெந்தயத்தை வந்து நைட்டே வந்து ஊற வச்சுக்கோங்க. நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்து தண்ணியோடைய மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம அரிசி வடிக்கிறோம்ல, அரிசி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கழனி தண்ணி, அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது. தண்ணியோ அந்த தண்ணி அல்லாட்டா வடித்த தண்ணி, வடிக்கிற தண்ணி கிடச்சிச்சின்னா, இந்த தண்ணியோடு வடிக்கிற தண்ணி கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து வடித்த தண்ணியில் நல்லா பிசைஞ்சு தலையில் பூசி வந்தோம்னா முடி இதோட அடர்த்தியாக நல்லா வளருங்க. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து வடித்த தண்ணி கிடைக்கல, அதனால என்ன செஞ்சுருக்கேன்னா அரிசி நம்ம கழுவுவோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை தான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து சும்மா தலையில் அப்படியே தேய்ச்சிட்டு நல்லா வேர்க்கால் வரைய முடியில் நல்லா ஒவ்வொரு பாகமாக எடுத்து எடுத்து நல்லா தேய்ங்க. உள்ளனா நல்லா போகணும். நல்லா தேய்ச்சிட்டு வேர்க்கால் வரைய முனியில் கடைசி வரைய நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு என்ன செய்யணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா தண்ணி, அந்த தண்ணியை விட் தண்ணியை வச்சு லைட் லைட்டாக லைட் லைட்டாக அந்த தண்ணியும் வச்சு லைட் லைட்டாக நல்லா தேய்க்கணுங்க. தேய்ச்சி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து என்ன செய்யணும்னா மசாஜ் பண்ணுங்கள். கையை நல்லா உள்ளே ஓடி முடிக்குள்ளே விட்டு விட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷம் நிறையா குளிர்ச்சி வந்து ரொம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் அஞ்சு நிமிஷமே போதும். ஏன்னா நம்ம மா வாரம் வாரம் நம்ம வந்து இது தேய்க்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இதை வந்து தேய்ங்க. முடி கொட்டவும் கொட்டாது, நல்லா கருப்பாக வளரும், அடர்த்தியாகவும் வளரும், சூப்பராக இருக்குங்க முடி நல்லா. அதே மாதிரி முடி வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டு முடியை வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதோட வடித்த தண்ணியில் நீங்கள் இந்த வெந்தயத்தை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வெந்தயத்தை வடித்த தண்ணியில் கரைச்சி நல்லா தேய்ச்சிங்கனாலும் இதோட அடர்த்தி கொடுக்கும். நான் இப்போ வந்து என்ன செஞ்சேன்னா, நம்ம ரை தண்ணி வடிச்சிருக்க வடிக்கிற கழனி தண்ணியை தான் நான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். கழனி தண்ணியை வந்து என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசி கழுவும்ல அந்த தண்ணி தாங்க இந்த தண்ணி, அதை வச்சு லைட் லைட்டாக வந்து பாப்பாவுக்கு வந்து தேய்ச்சி விட்ருக்கேங்க. அதே மாதிரி நீங்களும் தேய்ங்க. நல்லா தலையை தலைக்கு குளிக்கும்போது என்ன செய்யணும்னா சவரில் குளிங்க. சாம்பு எதுவுமே போட்டுறாதீங்க, தயவு செய்து சாம்பு எதுவும் போட வேண்டாம். நம்ம தலைக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் வந்து தலையில் தேய்ச்சிட்டு இதை வந்து தேய்ங்க, நல்லாயிருக்கும். வாரத்தில் மாதத்தில் மொத்தம் ஒரு நாலுனா நீங்கள் தேய்ச்சிடலாம். ஏன்னா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தேய்க்கும் போது நீ உங்களுக்கே தெரியும் ரிசல்ட். ஒன் மந்த்லேயே வந்து ரிசல்ட் வந்து தெரியும். முடி வந்து கொட்டவும் கொட்டாது, நல்லா அடர்த்தியாக வளரும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். தேய்க்க தேய்க்க அப்படியே சாஃப்டாக இருக்குது. நல்லா நிறையா எடுத்து எடுத்து தேய்ச்சிட்டு மிச்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த இதை வந்து நானும் பாப்பாவுக்கு தேய்ச்சப்போ மிச்சம் இருந்ததை நானும் தேய்ச்சிட்டேன். எனக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து இப்படி தான் தேய்ச்சி விட்டாங்க. அடுத்து வந்து சீவக்காய் தான் அரைச்சி தான் நாங்கள் வந்து தேய்ச்சி குளிப்போம் சின்ன பிள்ளையில. இதே தான் வடித்த தண்ணி தான். வடித்த தண்ணியில் நம்ம போட்டு குளிக்கிறது வந்து அவ்வளோ நல்லதுங்க. வடித்த தண்ணி கிடைக்கலன்னா நான் சொன்ன இந்த கழனி இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அரிசி நம்ம கழுவுவோம்ல, அந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பாப்பாவை குளிக்க வச்சு கூப்பிட்டு வந்தாது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? முடியை தொட்டு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவர் ரித்தியே அடிக்கடி அம்மா தொட்டு பார்த்துட்டே அம்மா சாஃப்டாக இருக்குமா, அப்படியே பஞ்சு போல் சூப்பராக இருக்குமா, தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் உங்களை அப்படின்னா. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் palani rithi சேனலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அடுத்து நான் நானும் யூஸ் பண்ணேன். ஹே ஹேரையும் அதில் காமிச்சிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? அப்படியே தொட்டு பார்க்கவே அப்படியே பல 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 பலன்ட்டு இருந்துச்சு. அப்படியே முடியை நம்ம தொட்டுக்கிட்டே இருக்கலான்னே தோணுச்சு. ஆனால் சவரில் குளிங்க. சவரில் குளித்தா தான் என்னதுன்னா இந்த பக்கு பக்குன்னா வராது. அல்லாட்டா நம்ம கப்பை வச்சு ஊற்றணும்னா தலையை நல்லா அலசி அலசி விடுங்க. அலசி அலசி விட்டாலே சூப்பராக இருக்கும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.